அபிஷேக பிரியரான எம்பெருமான் சிவபெருமானுக்கு தினம்தோறுமே அபிஷேகம் நடத்தப்பட்டாலும் சிவ வடிவங்களில் ஒன்றாக கருதப்படும் நடராஜ மூர்த்திக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம் நடத்தப்படும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அபிஷேகத்தில் ஒன்றாக சொல்லப்படும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆறு அபிஷேகங்களில் ஒன்று தான் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சன உற்சவம் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஆனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு ஐந்து பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தோன்னா தீராத கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னும் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. என்னென்ன ஐந்து பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் நடக்கும் திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தானாலே செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமான் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு, பண நெருக்கடி, இது மட்டுமல்ல உடல் உபாதைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஆனி உத்திர திருமஞ்சனம் என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆனி திருமஞ்சனத்துக்கு தேவையான ஐந்து முக்கியமான பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனி திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தாலே அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாராலுமே சிதம்பரத்திற்கு சென்று நடராஜ மூர்த்திக்கு நடக்கும் மகா அபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியலை அப்படின்னாலும் பக்கத்தில் சிவன் கோவிலில் நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசனம் செய்வது சிறப்பு. இந்த ஆண்டு ஆனி உத்திர திருமஞ்சனம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இதற்காக பத்து நாள் விழாவாக சிதம்பரத்தில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்தோடு துவங்கியது அப்படின்னும் இந்த பத்து நாட்களும் உற்சவங்கள் நடைபெறும் அப்படின்னும் இந்த ஆனி மாத திருமஞ்சனம் ஜூலை இரண்டாம் தேதி அன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் ஒரு சில மாதங்கள் தெய்வ வழிபாட்டிற்கான மாதங்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அக்னி நட்சத்திரம் முடிந்த பின்னரும் ஆனி மாதத்தில் வெப்பத்தின் தாக்கமானது ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். அந்த காலத்தில் நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சன அபிஷேகம் ரொம்பவே விமர்சையாக நடக்கும். திருமஞ்சனம் அப்படின்னா மகா அபிஷேகம் அப்படின்னு பொருள்.
இந்த காலங்களில் சிதம்பரம் போய் நடராஜ பெருமானை வழிபட முடிந்தால் ரொம்பவே சிறப்பு. அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கும் சிவ ஆலயத்திற்கு காலையிலேயே குளித்து முடித்த பிறகு செல்ல வேண்டும். அதன் பிறகு அன்றைய தினம் அங்கு நடக்கும் பூஜை அபிஷேகம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு அங்கு நடக்கும் அந்த திருமஞ்சனத்தையும் தவறாது தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னும், அந்த நேரத்தில் திருமஞ்சனத்திற்கு தேவைப்படும் சிவபெருமானுக்கு உகந்த அபிஷேக பொருட்களில் நம்மளால் முடிந்ததை வாங்கி கொடுக்கலாம். அதில் குறிப்பாக பார்த்தோன்னா ஐந்து பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னென்னு பார்த்தோன்னா, பால், சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுப்பது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா புனுகு, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அந்த புனுகு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது வியூபூதி, அதுவும் பன்னீர் வியூபூதி வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. நான்காவதாக பொருள் வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது. அடுத்ததாக சந்தனம் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து பொருட்களையும் அந்த நேரத்தில் திருமஞ்சனத்துக்கு தேவைப்படும் சிவபெருமானுக்கு உகந்த பொருட்களில் இந்த ஐந்து பொருட்களில் ரொம்பவே முக்கியமானது. இந்த அபிஷேகத்தால் குளிர்விக்கப்படும் சிவபெருமானை தரிசனம் செய்யும் பொழுது நம்மளுடைய கடுமையான வினைகள் எல்லாம் குறையும் அப்படின்னும், பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் அப்படின்னும், கணவன் மனைவி ஒற்றுமை, உடல் ஆரோக்கியம், எல்லா நலன்களையும் அருளையும் ஒன்றாக பெறலாம் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அதே போல் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமான் உரிய அந்த நட்சத்திரத்தில் சூரிய பகவானுக்கு உரிய அந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆனி உத்திர திருமஞ்சனத்தில் கலந்து கொள்ளும் பொழுது சூரிய கிரகத்தினால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் நீங்கி சூரிய பகவானுடைய அனுகிரகத்தையும் நம்மால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னும், வேலை வாய்ப்பு வருமானம் இது எல்லாத்துக்குமே அதிபதியான சூரிய பகவானின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் பொழுது நம்மளுடைய தொழிலிலும் வருமானத்திலும் நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் அதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஐந்து பொருட்களை மறக்காம அன்றைய தினம் வாங்கி கொடுத்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை புரிந்து கொள்ளலாம். அதே போல் ஆனி திருமஞ்சனம் நடந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருந்தை மரத்தடியில் காட்சி அளித்தது இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திர தினத்துல தான் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதியது தான் திருவாசகம் அப்படின்னும், மாணிக்க வாசகர் சொல்ல தான் எழுதியதாக சிவபெருமானே தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் கையெழுத்து போட்டதோடு மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கி கொண்ட தினமும் இந்த ஆனி உத்திர நட்சத்திர நாளில் தான் அப்படின்னும், அதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு.
ஜூலை இரண்டாம் தேதி அதிகாலை மூணு மணி முதல் மகா அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னும், பகல் இரண்டு மணிக்கு ஆனி உத்திர தரிசனம் நம்ம தரிசனம் செய்யலாம் அப்படின்னும், ஜூலை மூன்றாம் தேதி முத்து பல்லக்கு உற்சவம் நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு உற்சவத்தின் போதும் ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படுவது சிதம்பரத்தில் ஒரு வழக்கமான விஷயம். சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி இந்த நான்கு மாதங்களில் நடக்கும் உற்சவங்களின் போது தில்லை கனக சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படும் அப்படின்னும், அதே போல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாதத்தில் நடக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசனமும் ராஜசபையில் வைத்து நடத்தப்படும் அப்படின்னும், இதில் ஆனி திருமஞ்சனம் அதிகாலை மூன்று மணிக்கு துவங்கி தொடர்ந்து ஆறு மணி நேரம் திருநீறு, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் இந்த மாதிரி பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதற்கு மகா அபிஷேகம் அப்படின்னு பெயர். அதற்கு பிறகு காலை பத்து மணி அளவில் நடராஜருக்கு திரு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்பட்டு ரகசிய பூஜை நடத்தப்படும் அப்படின்னும், அதற்கு பிறகு சிறப்பு அலங்காரத்தில் நடராஜமூர்த்தியும் சிவகாமி அம்மையும் ராஜசபையிலிருந்து சித்த சபைக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள் அப்படிங்கிறதும் இந்த ஆனி உத்திர தரிசனத்திற்கு சிறப்பு பெயராக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தரிசனத்தை நாமும் கண்குளிர பார்த்து சிவபெருமானின் சிவகாமி அம்மையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.